தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين خاتم النبي صلى الله عليه وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. قال النبي صلى الله عليه وسلم: اطلب العلم ولو كان بالصين. صدق الله العليم. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கெல்லாம் ஒரு பாக்கியமாக குரானை சுமக்குகின்ற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை இன்று ஒரு மாணவர் முழுமையாக சுமந்திருக்கிறார் என்பதற்காக வேண்டி இந்த ஒரு விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இதற்காக வேண்டி முயற்சித்த எல்லோருக்கும் நற்கூலியை இம்மையிலும் வறுமையிலும் மகத்தாக அல்லாஹ் தந்தரு புரியட்டுமாக. கண்ணியத்திற்குரிய உஸ்தாதனா அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் திரளாக வந்திருக்கக்கூடிய நம் மாணவ செல்வங்களை அவர்களை அரவணைப்பதற்காக வேண்டி அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களை சார்ந்தவர்கள் எல்லோருக்கும் ஜஸாக்கல்லாஹு ஹைரா. இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த பாக்கியங்களில் நாம் எதை செயல்படுத்துகிறோம் என்பதையெல்லாம் நாம் கவனிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஹசரத் அவர்கள் அழகிய முறையிலே சொன்னார்கள், ஒருவரை வார்த்தெடுப்பது என்பது எவ்வளவு முக்கியமானது, அவர்களை எப்படியெல்லாம் அவர்களுடைய பெற்றோர்கள் சிரமப்பட்டு வளர்த்திருக்கிறார்கள் என்பதை சுருக்கமாக ஷாஃபி இமாமுடைய விஷயத்தை சொல்லி முடித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கிடைக்கப்பட்ட அந்த பாக்கியத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே மனிதர்களுக்கென்று சில விதிமுறைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். மற்ற விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்பது, மனிதன் பகுத்தறிவை பெற்றிருக்கிறான். அந்த பகுத்தறிவை சரியாக பயன்படுத்துபவன் உயர்ந்தவனாக இருக்கிறான். யார் அதை சரியாக பயன்படுத்தவில்லையோ அவன் மிருகத்திற்கு சமமாக ஆக்கப்படுகிறான் என்பதுதான் உண்மை நிதர்சனம். அதுதான்.
ஆகவே அல்லாஹ் நம்மவர்களை இந்த கல்விக்காக வேண்டி தேர்ந்தெடுத்திருக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், இர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜா. உங்களுடைய கல்வி தரத்தால் உங்களுடைய தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது. இந்த உலகத்தில் அல்ல, மறுமையில் உங்களுடைய தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே போகிறான். ஹாஃபில்களாக குர்ஆனை மனனம் செய்து அதன்படி அமல் செய்பவர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் என்ன தெரியுமா? தன்னுடைய பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கு கிரீடங்கள் வழங்கப்படுகிறது. நம்மவர்களை அழகுபடுத்தி பார்த்த பெற்றோர்களுக்கு நம்மவர்கள் மூலமாக அல்லாஹ் ஒரு கிரீடத்தை தருகிறான் என்று சொன்னால் அது நமக்கு கிடைத்த ஒரு மிக பெரும் ஒரு பாக்கியம். கல்வி என்பது நின்று போகுபவைகள் அல்ல, அவைகள் தொடர்படியாக வந்து கொண்டே இருப்பவைகள். அந்த அமல்களை நாம், அந்த கல்விகளை தொடர்படியாக நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான அமல்களையும் நம்மிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டும். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்று குறிப்புகள் இப்படி சொல்வார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆடைகளை தைப்பவர்களாக இருந்தார்கள். ஆடைகளை தைத்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய ஆடை தைக்குதல் எப்படி இருந்தது என்று சொன்னால், ஒவ்வொரு ஓசியினுடைய துளைகள் குத்தும் பொழுதும் அதில் சுபஹான் அல்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை சொல்லாமல் அவர்கள் ஊசியை அதற்குள் நுழைப்பது கிடையாது. அவர்களுடைய ஆடை எப்படி இருக்கும் என்று சொன்னால், தைக்கப்பட்ட எல்லா பகுதிகளிலும் சுபஹான் அல்லாஹ் என்ற வார்த்தையால் நிரப்பப்பட்டுத்தான் அந்த ஆடைகள் முழுமை அடைந்ததாக இருந்தது என்றெல்லாம் ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, மாணவ செல்வங்களே, இப்படி அல்லாஹுவை பற்றி உண்டான நினைவுகள் எல்லா காலங்களிலும் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கல்வியை தேடுவதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்த நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் கல்வி என்பதை நாம் பெற்றுக்கொண்டு விட்டால் அது நம்மவர்களை அறியாமலே இல்ஹாம் என்று சொல்லப்படுகின்ற அதிசயங்களை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அதை முறையாக சரியான நேரங்களில் பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக மகத்தான நல்ல மனிதர்களாக நம்மவர்கள் உருவாக முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நற்பாக்கியசாலியாக நம்மவர்கள் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவதற்கு தௌஃபீக் செய்யட்டுமாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.